ஆஸ்ட்ரோ பரம்பரை சுவாமி நாராயணா சேனல் சார்பாக உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் கொடுத்திருக்கும் தலைப்பு என்னென்னா, திருமண பொருத்தம் நீங்களே எளிதாக பார்த்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ உங்களுக்கு நீங்களே பார்க்குற மாதிரி போடுறது. இது மாதிரி நீங்கள் ஜாதகத்தில் வந்து சில எளிதான வழிமுறைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய சில சூட்சுமங்கள்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை போடுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எப்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி இல்லை, எப்பொழுதுமே அது பயனுள்ளதாக இருக்கும். அப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து திருமண பொருத்தம் நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் பார்ப்பதாக முடிவு பண்ணியிருக்கீங்க. அப்போ சில தகவல் மையத்தில் பதிவு பண்ணியிருப்பீங்க, மேட்ரிமோனியல் இது நெட்டோட பதிவு பண்ணியிருப்பீங்க. வந்து உங்களுக்கு நிறைய ஜாதகங்கள் வரும், உங்களுக்கு வரும். அதில் உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து குடும்ப சூழ்நிலைகள், உங்களுடைய குடும்ப வருமானம் அப்போ தான் பார்ப்பீங்க. நீங்கள் வந்து அதிலெல்லாம் பார்க்கும்போது அதை தேர்ந்தெடுக்கும் போது உங்களுக்கு ஜாதகமும் சரியாக இருக்கா அப்படிங்கிற பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு தேவைப்படும். அது வந்து எல்லா ஜாதகத்தையுமே நீங்கள் ஜோதிடர்களை கொண்டு போய் பார்த்து காமிச்சு ஒவ்வொன்றுக்காக கொண்டு போய் உங்களுக்கு கால வரையும் பொருள் வரையும் எல்லாமே ஏற்பட்டுருக்குது. அதனால் ஓரளவு 80% மேட்ச் ஆகக்கூடிய அளவு ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். சரி, அது உங்களுக்கு வந்து கால வரையம் ஆகாது, பொருள் வரையம் ஆகாது. வந்து அது உங்களுக்கு ஈஸியான ஒரு முறையை வந்து சொல்கிறேன். வந்து அதை பார்த்துங்க. வந்து அது எப்படின்னா, இப்போ திருமண பொருத்தம் வந்து பொதுவாக 10 பொருத்தம் பார்க்குறாங்க. வந்து 10 பொருத்தம், 10 பொருத்தத்தில் ஓரளவு 4 பொருத்தம் 5 பொருத்தம் 5 பொருத்தம் இருந்தாலே ஒரு மத்தியமம் அப்படி போடுறாங்க. ஒரு 7 8 பொருத்தம் இருந்தால் உன்னதம் அப்படி போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை விட 9 10 பொருத்தம்னா அதிக உன்னதம் அப்படி போடுவாங்க. அந்த 10 பொருத்தத்தில் வந்து ரஜு பொருத்தம் ஒன்று இருக்குது. அந்த ரஜு பொருத்தம் இல்லைன்னா உங்களுக்கு 8 9 பொருத்தம் இருந்தால் கூட அந்த பொருத்தம் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு இது இருக்குது வந்து. அப்போ என்ன பண்ண, நீங்கள் வந்து இந்த புஸ்தக கடைக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய ஒரு புக்கு இருக்கும். ஒன்றும் ஒரு 50 ரூபாய்க்கெல்லாம் இருக்கும், அவ்வளோதான். அதை பார்த்துட்டு அதை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை டேபிள் காலம் போட்டு போடலாம். ஒவ்வொரு அதாவது பொருத்தம் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்தை வச்சு தான் ஆண் நட்சத்திரத்தை பார்ப்பாங்க வந்து. அப்போ 27 நட்சத்திரத்துக்கும் கட்டம் போட்டிருக்கும் வந்து. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நட்சத்திரம் வந்து அஸ்வினி.
அஸ்வினிக்கு அப்புறம் என்ன அடுத்து 26 நட்சத்திரம் இருக்குது. ஒரு பச்சை டபுள் காலத்தில் அஸ்வினியின் மேலே போட்டு, அதாவது பெண்ணுக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு போட்டு கீழே அதுக்கு கீழே ஒவ்வொரு அடுத்தடுத்த பரணி, கிருத்திகை, மிருகசீரிஷம், திருவாதிரை அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரம் எவ்வளோ பொருந்தது, எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படிங்கிற கட்டம் போட்டு உங்களுக்கு வந்து மத்தியமமாக, உன்னதமாக, அதி உன்னதமாக, இல்லை பொருத்தம் ரஜ பொருத்தம் இல்லை இல்லையே போட்டுருவாங்க வந்து அப்படின்னு நீங்கள் பார்த்துடலாம் வந்து. அதை பார்த்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிடலாம். அது ஈஸி. நீங்கள் வந்து 10 பொருத்தத்தையும் ஒவ்வொன்றா வந்து அது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது, இந்த ஒவ்வொரு பொருத்தத்தையும் உங்களுக்கு பார்க்க தெரியாது. இது டேப்லெட் காலம் போட பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்துடலாம் வந்து, முடிச்சிடலாம் வந்து. அதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும் வந்து உங்களுடைய பொண்ணோ உங்கள் பையனுடைய ஜாதகத்திலையோ அந்த ஜாதக லக்கணம்னு போட்டிருக்கோம், லக்கணத்திலையோ அல்லது அதுக்கு அடுத்த கட்டம் இரண்டாம் இடம் அதுலேயோ ராகுவோ கேதுவோ இருந்தால் நீங்கள் பார்க்கக்கூடிய வரனுக்கும் அதேபோல் லக்கணத்தில் ராகுவோ கேதுவோ இருக்க வேண்டும். அது ராகு கேது பொருத்தம் வந்து சொல்லுவாங்க வந்து போடுறது வந்து. அப்புறம் வந்து செவ்வாய் தோஷம் இதில் வந்து சில நுணுக்கமான இதெல்லாம் பார்க்கணும் வந்து. லக்கணத்திலேருந்து உங்கள் பையனுக்கு வந்து லக்கணத்திலேருந்து எண்ணி 4 ரெண்டாம் படம் 2 4 4 7 8 12 இதில் இருந்து செவ்வாய் இருந்தாலே உங்கள் பையனுக்கு அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கணும். அது இருந்தால் வந்து செவ்வாய் தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. ஆனால் உங்கள் பையனுக்கு வந்து 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய வரனுக்கும் 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ செவ்வாய் இருக்க வேண்டும். அதை பார்த்துங்க. இல்லை நீங்கள் வந்து அதுக்கு மேலே ரொம்ப பர்ஃபெக்டாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜோதிடத்தை கொடுத்துட்டு தான் அது பார்க்கணும். நம்ம நீங்கள் முடிவு பண்ண முடியாது வந்து. மற்றதெல்லாம் வந்து மற்ற இடங்கள் எப்படி இருக்கிறது வந்து இன்னும் சில பேர் வந்து பொருத்தம் பார்ப்பாங்க, ராகு இல்லையா செவ்வாய் தோஷம் இல்லையா சரி முடிச்சுட்டு பார்ப்பாங்க வந்து. இன்னும் சில பேர் வந்து ரொம்ப மைன்யூட்டாக எல்லா சாதகமே பர்சனல் ஜாதகமாக பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அப்படின்னு நினைக்கிறவங்க நீ ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பார்த்து தான் நீங்கள் வந்து அதை முடிவு பண்ணணும் வந்து. இது வந்து ஒரு எளிமையான வழி. நீங்கள் வந்து உங்களுக்கு நிறையா வரன் வரும், அந்த மேட்ரிமோனிலையோ இல்லை தகவல் மையத்துலையோ உங்களுக்கு நிறையா வரன் வரும். ஒவ்வொரு ஜாதகத்தையும் நீங்கள் வந்து ஜோதிடத்தை கொண்டு போய் கொடுத்து காமிச்சிட்டு நல்லா இருக்கா கண்டுக்க முடியாது. இதெல்லாம் உங்களுக்கு 80% வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிறீங்க. தெரிஞ்சுக்கிட்டு சில சந்தேகங்கள் மட்டும் நீ எல்லா ஜாதகத்தையும் கொண்டு கூடிய அவசியம் கிடையாது, அவசியம் மூலமாயிடும். நம்மளுக்கு பொருத்தமான ஜாதகம் இருந்துச்சுன்னா எடுத்து போய் ஜாதகத்தை எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுதான் ஒரு ஷார்ட் மெத்தட். இது உங்களுக்கு வந்து கால விரயம், பொருள் விரயம் இதெல்லாம் வந்து ஏற்படாமல் தவிர்க்கப்படலாம். நீங்களே ஒரு ஆரம்பத்தில் ஒரு 80% முடிவுக்கு வரலாம். வந்து வந்து பார்த்து அதுக்கப்புறம் ஜோதிடத்தை பார்த்து நீங்கள் வந்து முடிவு செய்யலாம். இது வந்து உங்களுக்கு நன்மையை அளிக்கும். இது இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்குங்க. இதை எப்பவுமே வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு பின்னாடி உங்கள் பிள்ளைங்களுக்கு மகன்களுக்கு வரன் பார்க்கும்போது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உண்டு. நிறைய பேர் அப்படி தான் ஒரு இதுக்கு போவாங்க, திருமண தகவல் மையத்துக்கு போவாங்க. ஒரு 10 ஜாதகம் எடுத்துருவாங்க. அப்படியே வந்து அப்படியே கொண்டு அவங்க கேட்பாங்க வந்து எதெல்லாம் இருக்க உண்டு. இதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கலாம். ஒரு 10 இருக்கும்போது ஒரு இந்த இங்கே நீங்களே கழிச்சு 2-3 ஜாதகம் வர அளவுக்கு இருக்கும். கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது எளிதாக கற்றுக்குங்க. அதுக்காக தான் போடுறோம். வந்து நீங்களே பார்த்து எல்லா இதுலேயும் கொண்டு போய் காமிச்சிருக்க ஜோடர் இருக்க முடியும். இது உங்களுக்கு இப்போ எப்போவுமே இது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நன்மையில் கூட பின்னாடி கூட நன்மையில் கூட இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இது போன்ற உங்களுக்கு எளிமையான சில பக்க விளக்கங்களுடன் நிறைய அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு போட்டு வருகிறேன். இது போன்ற தகவல்களை என்னுடைய ஆஸ்ட்ரோ பரம்பரை சாமிநாராயணா சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து ஆதரவு கொடுக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.